The Day of the Jackal, அவருடைய ரகசிய பெயர் ஜாக்கல். இவருடைய தொழிலே அடுத்தவங்களை கொலை செய்கிறது தான். கொலை செய்யப்படுறவங்களுக்கும் இவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது. இவருக்கு தேவையெல்லாம் பணம், அது மட்டும் இல்லாமல் யாரை கொலை செய்யணுமோ அவங்களுடைய புகைப்படம் தான். அப்படிப்பட்ட ஜாக்கல் பிரான்ஸோட அதிபரை கொலை செய்ய திட்டமிடுறாரு. இந்த முயற்சி தான் the day of the jackal படம். இந்த படம் நம்மளை சீட்டோட கார்னருக்கே கொண்டு வந்துடும். இந்த படம் நைன்டீன் செவன்டி த்ரீல ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு ஆங்கிலோ பிரான்ஸ் திரைப்படம். அரசியல் தலைவர்களை கொல்ற மாதிரி எத்தனையோ படங்கள் வந்தாலும் அதுல தலை சிறந்த படம் அப்படின்னா the day of the jackal தான். இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு ஃப்ரெட் ஜீனிமேன். அது மட்டும் இல்லாமல் நாற்பது வருஷம் ஆயிடுச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி. இருந்தாலும் best screen play and best எடிட்டிங்கில் இந்த படத்தை அடிச்சுக்க முடியாது அப்படின்றது பிரபலமான ஒரு கருத்து. இந்த படத்தில் ஜாக்லா வரவரோட பேரு எட்வர்ட் ஃபாக்ஸ். இவரோட நடிப்பு அபாரமானது. ஒவ்வொரு முறையும் அதிபரை கொலை செய்யணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு தடவை வித்தியாசமான முயற்சிகள் எடுக்கிறாரு. அந்த முயற்சிகள்லாம் பார்க்கும்போது மலைப்பா இருக்கு. இந்த மாதிரி முயற்சிகள் எடுத்துட்டு கடைசியில தோத்து போய் சுடவும் பட்டுறாரு. என்னதான் இவர் வந்து இந்த படத்துல ஒரு வில்லனா இருந்தா கூட இவர் பக்கம் நம்ம மனம் போயிட்டு இவர் ஒவ்வொரு முயற்சி எடுக்கும்போதும் இவர் ஜெயிக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு தாட் நமக்குள்ளேயே வருது. இவர் கடைசியா இறந்து போகும்போது ச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற ஒரு ஃபீலிங் நமக்குள்ளேயே வருது தான் இந்த நடிப்போட அபாரம். படத்துல இன்னொரு ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்கிறாரு. அவர் தான் உளவுத்துறை நிபுணரா வர மைக்கேல். அதாவது ஜாக்கல் நடத்துகிற ஒவ்வொரு மூவியும் சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடுறாரு. சதுரங்க ஆட்டத்தில் யார் காய் நகர்த்துறது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல ரொம்பவே சுவாரஸ்யமாக கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு காட்சியுமே ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் எடுத்திருக்கிறாரு டிரெக்டர். இந்த படத்தோட டிரெக்டர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, அதாவது இந்த படத்தோட அதிபர் சார்லஸ் டிகோல் கடைசியில் கொல்லப்பட மாட்டார் அப்படின்றது எல்லா ஆடியன்ஸ்க்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு சீன்லேயும் அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஆர்வம் எல்லார்கிட்டையும் இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ரொம்பவே கடுமையாக உழைச்சோம். படமும் அந்த வகையில் ரொம்பவே நல்லா வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃப்ரெட்ரிக் ஃபாசத் அப்படின்றவர் the day of the jackal அப்படின்னு ஒரு நாவல் எழுதினாரு. அதுலேருந்து எடுக்கப்பட்ட படம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாவலே ஒரு உண்மையான சம்பவத்திலிருந்து தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பிரான்ஸோட அதிபரான சார்லஸ் டிகோல் அப்படின்றவர் அல்ஜீரியாவுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறாரு. இதுக்காக அவருக்கு துரோகி அப்படின்ற ஒரு பட்டம் வேற கிடைச்சிருக்கு. இராணுவத்தில் இருந்த சிலர் என்ன பண்ணியிருக்காங்க, ஓஏஎஸ் அப்படின்ற ஒரு ரகசிய அமைப்பை உருவாக்கி இவரை கொல்றதுக்காக பல முயற்சிகள் எடுத்தாங்க. அதுல ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூற்றி நாற்பது குண்டுகள் இவரை தாக்கியிருக்கு.
ஆனால் அதில் வந்து அவர் இறந்து போகாமல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறாரு. இந்த சம்பவத்தை பேஸ் பண்ண நாவல் தான் இது. அந்த நாவல் பயங்கரமான வெற்றி. அதே போல இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி கண்டது. அன்னைக்கு சுட நடந்த முயற்சியில அதிபர் தப்பிச்சது ஒரு பெரிய விஷயம். அதுக்கு முக்கியமான காரணம் நவீன வசதி கொண்ட சிட்ராயன் அப்படின்ற ஒரு கார் தான். அன்னையிலிருந்து அந்த ஊர் அதிபர் அந்த காரை தவிர்த்து வேற எந்த வண்டியிலையும் போக மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நூத்தி முப்பத்தி ரெண்டு வருஷமா பிரான்ஸ் கிட்ட அடிமைப்பட்டிருந்தது அல்ஜீரியா நாடு. மிகப்பெரிய விடுதலை போராட்டத்துக்கு அப்புறமா தான் அந்த நாட்டுக்கு விடுதலையே கிடைச்சிச்சு. பிரான்ஸ் நாடு எப்பவுமே சொல்லும், சுதந்திரம் தான் எங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்ட்டு. அப்படி சொல்ற நாட்டே ஒரு நாட்டுக்கு விடுதலை கொடுத்ததுக்காக அந்த அதிபரை கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க அப்படின்றது தான் அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம். சுதந்திரம் தான் எல்லா நாட்டுக்குமே உயிர் மூச்சு.